இதை ஆபத்தை வைத்து நான் புது ஒரு அனுபவம்னு நான் சொல்லல, கணிப்பதிலே ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும்.
ம். ம்.
கணிப்பதிலே உலக மாதிரி எல்லாமே ஆந்திர பிரதேசம் தான் கரை கடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
நேரடியாக ஆந்திர பிரதேசம் போய் கரை கடக்கும், தமிழ்நாட்டுக்கு இந்த பாதிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுல நானும் அதுல பீதிப்படுத்தும் அளவில் தமிழ்நாட்டுக்கு வரும்னு நான் சொல்லல.
ம்.
சில காரணிகள் பார்த்தீங்கன்னா கூடுதல் மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு கொடுப்பதற்கும் வாய்ப்பு தெரியுது.
ம்.
எப்படின்னா, இந்த அதாவது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமோ அல்லது அதை பழைய வானிலை நிறுவனம் பழைய பேர் நிறைய பேர் நிறைய ஒரு தகவலை சொல்றாங்க. மேற்கத்திய இடையூறு இருக்கிற காரணத்தினால இது வந்து அப்படியே இமயமலை பகுதியை நோக்கி இழுக்கப்படும், அதனால வடக்கு நோக்கி திசை மாறும் அப்படின்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நடைபெற கடல் நீரோட்டம் தான் இதுக்குள்ள பிரச்சனையே. அந்த திசை மாறுவதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கு.
ம்.
திசை மாறுவதற்கு கடல் நீரோட்டம் வலுவா இருக்கு. ஆந்திர பிரதேசத்துல வலுவா இருக்கு கடல் நீரோட்டம் தமிழ்நாட்டின் கடலோரத்தை விட.
ம். ம்.
இது ஒண்ணு மட்டும்தான்.
ஓகே.
ஆனால் வளிமண்டலத்தை பார்க்கும் பொழுது வளிமண்டலத்துல இது அந்த புயலோட உயரம் எவ்வளவுன்னா 5800 மீட்டருக்கு மேல போகாது, 5.8 கிலோமீட்டருக்கு மேல போகாது. அதுக்கு மேல எதிர் திசை காற்று இருக்கு.
ம்.
எதிர் திசை காற்று என்ன செய்யும்னா அதோட தலையை தட்டும், தலையை திருப்பும், கீழே மேற்கு நோக்கி திருப்பும், மேற்கு நோக்கி திருப்பும்.
ம்.
அதனால என்ன ஆகும்னா ஒரு 5.8 கிலோமீட்டருக்கு மேல அந்த புயலே சுழன்றாலும் சாய்ந்த பம்பரம் போல் தமிழ்நாட்டின் தலைக்கு மேல வரும்.
ம்.
தமிழ்நாட்டின் மேல 5800 மீட்டருக்கு மேல 5.8 கிலோமீட்டருக்கு மேல தமிழ்நாட்டுக்கு மேல மேகமூட்டத்தையும் தூறலையும் கொடுக்கும் வகையில ஒரு மாதிரி திரும்பி வந்து நிற்கும்.
ம்.
அதாவது ஒரு புயல் அதுல ஒரு லாங் பெண்ட் போட்டு தமிழ்நாட்டை நோக்கி இருக்கும்.